இவர் உள்ள வராரு.
187 அடிச்சு கூட நம்ம வின் பண்ண முடியல அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமாக இருக்குங்க. இந்த வருஷம் ஐபிஎல்லே நம்ம மறந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மோஸ்ட் ஆஃப் the matches நம்ம தோத்தது வந்து ரொம்ப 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 டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு CSK ஃபேன்ஸ்க்கு. 187 அடிச்சுட்டு அந்த டீம் பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸு 17 ஓவர்ஸில் அடிச்சிட்டாங்க. அந்த சின்ன பையன் சூரியவன்ஷி பார்த்தீங்கன்னா கிழி கிழின்னு கிழிச்சிட்டு 50 ரன்ஸ் அசால்ட்டாக 33 பால்ஸில் அடிச்சுட்டு அவர்னால தாங்க வின் பண்ணிச்சு. நம்மளுடைய பிளேயர்ஸ் எல்லாமே அக்ரெசிவாக என்ன தான் இந்த மேட்ச்சில் காமிச்சா கூட பவுலிங் நம்ம கிட்ட இல்லைங்க. ஒரு மேட்ச் கூட கரெக்டாக டீம் செட் ஆகல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 பிளேயர்ஸ்க்கு மேலே CSKல இருந்தாங்க. சச்சின் ரவீந்திரன்லேருந்து நிறைய பேரை மாற்றி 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 அந்த ஸ்லாட்டு கிடைக்கிறதுக்கே MS Dhoni வந்து ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இப்போ தான் நமக்கு செட் ஆயிருக்கு. இப்போ தான் நம்மளுடைய ஓப்பனிங் பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல்லாவது பெட்டராக வருவோங்க. இந்த வருஷம் வந்து கப்பு நம்ம கிடைக்கல. பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், இந்த வருஷம் நம்மளுடைய பிளேயர்ஸ்லேருந்து யார் யாரை CSK management remove பண்ணலாம், அடுத்த வருஷம் யாரை எடுக்கலாம், யாரை ரீட்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு சந்தோஷம் தாங்க, நம்மளுடைய CSK bowler Noor Ahmed வந்து அதிகமான விக்கெட் வாங்கினது வந்து நம்மளுடைய CSK player சொல்கிறதுக்கு இந்த சீசனில் அது ஒரே ஒரு விஷயம்தான் சந்தோஷமாக இருக்குது. வின் பண்ண வேண்டிய மேட்சை தோத்தது தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. CSK fan, MS Dhoni fan. அடுத்த ஐபிஎல்ல தோனி விளையாடுவாரா? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள்.